வணக்கங்க. இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகள் இருக்கிற விளக்கம், சந்தேகம் எல்லாமே தெளிவாக கேட்டுக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கன்றுகள் மாற்றலாம் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்பெல்லாம் நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி இருக்குதோ, அந்த டைம் இருக்குதோ, அந்த நேரங்களில் போய் பார்த்து திருப்தியான கண்ணுக்கு மட்டும் அட்வான்ஸ் பண்ணிட்டு வாங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிற அனைத்து ஊர்கள், அனைத்து மாவட்டங்களுக்கும் கட்டாயமாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. இரண்டு கன்றுகளுக்குமான வயது வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதங்கள்ங்க. ரெண்டும் ஜோடியில் நல்ல கன்றுகளாக வந்து சேரும். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. வயிறு தொங்கல் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. இந்த ஜோடி தரமான காங்கேயம் மயிலை காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோங்க. ஆறு மாதங்களான ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள் விற்பனை விலை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு விவரங்களையும் சந்தேகங்களையும் கேட்டு தெளிவு பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோமுங்க. தரமான மாடுகள் கன்றுகள் வாங்கணும்னா மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனல் சிவகிரி கேட்டல் ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போடுறோம். மதியம் பதிவு ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்தும், மாலை பதிவு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்தும் இரு பதிவுகள் போடுறோம். இரு பதிவுகளுக்கும் தனித்தனியான தொலைபேசி எண்கள், பதிவுக்கான நாள், நேரம் எல்லாமே தெளிவாக குறிப்பிடுறோம். வாங்குறவங்க பதிவினுடைய விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அதுதான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே சொல்கிறோங்க. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டுள்ளது. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு போட்டு தான் கொடுக்கப்படுங்க. முகர மாற்றம் இருக்குதுங்க. அதனால் ஒருத்தர் மாடுகள் கன்றுகள் வாங்குறாங்க அப்படின்னா ஒரு இரண்டு மாதங்களுக்கு குடல் புழு நீக்கம் பண்ணுங்கிற அவசியம் இல்லாமலும், ஒரு ஆறு மாதங்களுக்காவது கயிறுகள் மாற்ற வேண்டிய சூழல் இல்லாமலும் அந்த மாதிரியான தெளிவுபடுத்தி தான் நம்ம மாடுகள் கன்றுகளை அனுப்பி கொடுக்குறோம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் கட்டாயமாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாகவும் அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. அதனால் ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு மாதங்களான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணு, கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்ங்க. நாலு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. நல்ல டார்க் செவலைங்க. பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் வந்து தவிடு பனைஞ்சு வச்சே வளர்த்திக்கலாமுங்க. தவிடுன்னா நம்மகிட்ட இருக்கிற தவிடு வைக்கிறத விட ஒரு பத்து நாளைக்கு மட்டும் மரச்சக்கில் ஆட்டினா கடலை புண்ணாக்கு ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்கிட்டு வந்தீங்கன்னா டெய்லி ஒரு நூறு கிராம் முதல் நாள் இரவு ஊற வைங்க. அடுத்த நாள் காலையில் அந்த ஊற வச்ச புண்ணாக்குள்ளே ஒரு நூறு கிராம் தவிடு, ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரை, ஒரு பத்து கிராம் கல்லுப்பை போட்டு பெசர நாப்பில் சின்ன உருண்டையாக வைங்க. கன்று நல்லா சாப்பிட்டு பழகிக்குங்க. பக்கத்தில் ஒரு சிமெண்ட் தொட்டியில் தண்ணீர் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா வேணுங்கிற அளவுக்கு தண்ணி குடிச்சிக்கோங்க. ஒரு பத்து நாளைக்கு இரண்டு நேரம் தவிடு பிணைஞ்சு வச்சு பிணைஞ்சு வச்சு பக்கத்தில் தண்ணீர் ஊற்றி வச்சிங்கனாலே கன்று நல்லா சாப்பிட்டு பழகிக்கும். கன்று கட்டுற இடத்துல தாது உப்பு கலவை கட்டி கட்டி தொங்க விட்டுறலாம். மினரல் மிக்சர் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க. அரை கிலோ ஒரு கிலோவில் கிடைக்குங்க. அதை வந்து கட்டி தொங்க விட்டிங்கனாலே போதுமானதுங்க. கன்றுகள் வந்து வேணுங்கிற அளவுக்கு அதை நக்கி சாப்பிட்டுக்குங்க. தரமான செவலை கிடாரி கன்று, விலை பதினையாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் மயிலை கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு மாதங்கள் இருக்குங்க. சுழி சுத்தமான கிடாரி கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது, வயிறு தொங்கல் கிடையாதுங்க. லக்ஷ்மி சுழி இருக்குதுங்க, வால் இறக்கம் இருக்குது, வயிறு தொங்கல் கிடையாது. நல்ல கூர்வாரான காங்கேயத்தில் மயிலை கிடாரி கன்று வேணும், நல்ல பேர் சொல்கிற மாதிரி கண்ணாக இருக்கணும்னா தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். வேறு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிக்கலாமுங்க. மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனல் sivagiri cattle farm subscribe பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.